இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு. துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்திற்கு இது நாள் வரையிலும் இருந்ததை விட இப்பொழுது மாற்றங்கள் எப்படி இருக்குது, கிரக பலன்கள் என்னென்ன கொடுக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப மன அமைதியை மட்டும் தேடுங்க, வேறு ஒன்றும் தேவை கிடையாது. இப்போ உங்கள் மனது அளவில் வந்து ரொம்ப பாதிப்புகளோ இல்லை வந்து தேவையில்லாத பிரச்சனைகளையோ சுமந்துக்கிட்டு இருக்க மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சுது. இது நாள் வரைக்கும் மனதளவில் சங்கடங்கள், ஏதோ ஒரு சங்கடங்கள் உங்கள் மனதை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? அப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாம் தீரக்கூடிய காலமாக இப்பொழுது இருக்குதுங்க. எதிர்மறை எண்ணங்களெல்லாம் விட்டுட்டு நேர்மறை எண்ணங்களுக்கு வரக்கூடிய அமைப்பும் இருக்குது.
ஏன்னா கூட இருந்தவங்க உங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது என்னதான் இருந்தாலும் மனிதர்கள் தானே நாம் ஒன்றும் பொழுது சில இடங்களில் நாமளும் எதிர்மறை எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு வந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் இப்போ மாறிட்டு உங்களுக்கு உரிய நேர்மறை எண்ணங்கள் நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த காலம் உங்களுக்கு ஒரு அளவுக்கு உங்களுடைய மனதிற்கு ஏற்றாற் போல உங்கள் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு உங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்குது. இது நல்ல ஒரு அமைப்பு தான். அதே போல் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தி கொண்டு போகக்கூடிய காலமும் இதுதான். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் ஏதாவது சின்ன சின்ன சண்டை, கசப்பு, மனக்கவலை இருந்தாலும் அது எல்லாம் தீர்ந்து பழைய மாதிரி ஒரு அளவுக்கு உறவுகள் உங்களுடன் இணைந்து செயல்படக்கூடிய அமைப்பாக இந்த நேரம் இருக்குது. அப்போ குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுதுன்னா மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்க தான் செய்யும். குடும்பத்தில் ஒருத்தவங்க வந்து எனி டைம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்தில் யாராக இருந்தாலும் இருக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் அப்படி இருந்து கொஞ்சம் மாறுது, கணவன் மனைவியிடையே மாறுதல் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் இறைவன் கொடுக்குறார். கிரக பலன்கள் உங்களுக்கு அப்படிப்பட்ட அமைப்பில் தான் இருக்குது. நீங்கள் இப்பையும் தெளிவாக யோசிக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, கோபத்தை குறைக்கணும். கோபம் தான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா சுற்றி நடந்த விஷயங்கள் அப்படி சூழ்நிலை உங்களை இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்துடுச்சு. இயல்பாகவே நீங்கள் பொறுமையானவங்க, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும் திருப்பி திருப்பி பிரச்சனைன்னு வரும்பொழுது அந்த இடத்துல உங்களுடைய சுய எல்லாமே மறந்து போயிடுச்சு. இப்போ கோபம், டென்ஷனு, இவங்களால தான் எனக்கு நடந்துருச்சு, இவங்க பண்ணலைன்னா நான் இன்னும் நல்லா இருந்திருப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தாலேயே அந்த எதிர்மறை எண்ணங்களோடு செயல்படக்கூடிய நிலைமை வந்ததுனால அப்படி இருப்பீங்க. இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. தொழிலை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் இருக்குங்க. தொழில் இப்போ எல்லாமே நீங்கள் விவேகத்தோடு செயல்பட்டால் அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்கிறாங்க, இல்லைங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கேன், ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலை உங்களுக்கு பக்குவமாக மாற்றக்கூடிய அமைப்பு இப்போ தான் இருக்குது. உங்களுக்கு உரியதாகுது. அப்போ தொழில்னால் உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனைகள் ஏற்படும். அதே போல் பண வரவு இருக்குது. கடன்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். பெரும்பாலும் துலாம் ராசிக்கு கடன் இருக்காது. பொருளாதார வரவு வேணால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கடன் அதிகமாக இருக்காது. ஒரு சிலருக்கு தான் இருக்கும். இப்போ அதுவும் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் தேவையற்ற செலவுகளெல்லாம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உரியது உங்களுக்காக மாறக்கூடிய அமைப்பு வந்துருங்க. உங்களுடைய திட்டமிடல் தெளிவாக இருந்தால் அனைத்துமே சாதகமான அமைப்பு தாங்க. கடனை குறைச்சிக்கலாம், தொழிலை மேற்கொண்டு நல்லபடியாக அமைச்சிக்கலாம், திருமண யோகத்தையும் நம்ம ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா திருமண உறவுகள் இப்போ உங்க கூட வரக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய உறவுகள் உங்களுடன் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு இருக்குது.
அப்போ திருமண யோகம் இருக்குது. அப்போ அதை எல்லாத்தையும் நீங்கள் தான் உங்களுடைய உங்களுக்கு என்ன சரிப்பட்டு வரும், உங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்ட்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடைபெறக்கூடிய காலம் இதுதான். உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுப விரய செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தாங்க கொடுக்குறார். சூரியன் சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். இது நாள் வரையிலும் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் பல பிரச்சனைகள் இருந்தாலும் இப்பொழுது மன அழுத்தெல்லாம் குறையக்கூடிய அமைப்பை அவர் கொடுக்கறது சாதிக்கக்கூடிய விஷயந்தாங்க. நிறைய நீங்கள் இப்போ யோசிச்சு வச்சுருப்பீங்க, இதை செய்யணும் அதை செய்யணுன்ட்டு. அதையெல்லாம் செய்யக்கூடிய காலமாக உங்களுக்கு சூரியன் இருப்பது சிறந்த ஒரு மாற்றம்தான். அதே போல் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கான வழிவகையே கொடுக்குறார். நெருக்கடியான காலத்தெல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சில பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸுன்னு போகிற மாதிரியான அமைப்பெல்லாம் இருந்தவங்களுக்கு அதற்கான சாதகமான பலன் இப்போ இருக்கும். உங்கள் பக்கம் நல்ல தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு கடந்த காலங்களில் இருந்து வந்த சறுக்கல்கள் நீங்கக்கூடிய காலமாக இப்போ இருப்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. உங்களுக்குரிய காலம், உங்களுக்குரிய மாற்றம், உங்களுக்கான பலன் அப்படிங்கிற பொழுது செவ்வாய் நல்ல அமைப்போடு இருக்காரு. இப்போ யாராவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு வாங்கணுன்றவங்க இப்போ வில்லங்கம் இல்லாத ஒரு அமைப்பு ஏற்படுது. அதனால் தாராளமாக உங்களுக்கு உரிய சொத்து சேர்க்கையை சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கிடும். தொழில் போட்டி தொழில் போட்டி இருந்தவங்கெல்லாம் செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால இப்போ நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக குரு பகவான் கொடுப்பது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தாங்க. தொழிலில் முன்னேற்றம் இருக்குது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லை இருக்கக்கூடிய தொழிலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு யோசிக்கக்கூடிய டைம். பார்த்து நிதானமாக செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாகத்தான் குரு பகவான் இருப்பது சிறப்புங்க. புதன் பகவானும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தடைகள் எல்லாம் நீக்கிறாரு. இருந்தாலும் சில புதிய தடைகள் உருவாகுது. அதாவது பழையமா இருந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்தாலும் சின்ன சின்ன புதிய பிரச்சனைகள் வரக்கூடிய ஆபத்துக்கள் இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. அந்த ரொம்ப கெட்டியமாக இருக்கணும், அந்த பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக பேசணும், சிந்தித்து பேசுங்க. டக்குன்னு வார்த்தைகளை விடாத அளவிற்கு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எதிர்க்க இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் அது தவறாக கூட முடியாது. நீங்கள் சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயம் அது பெரிய பிரச்சனையாக மாற்றி விட்டுருவாங்க.
அதனால் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருந்தாலும் சமநிலையில் இருக்கார். மேலோக்கியும் விட மாட்டார், கீழோக்கியும் விடாமல் நடு சென்ட்ரலேயே கூட்டு போகிற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுவது உங்கள் புத்திசாலித்தனத்திற்கு உகந்த ஒன்றாக இருக்க வேண்டிய அமைப்பில் இருக்குதுங்க. அதனால் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மற்ற கிரகங்கள் எப்படி ஒரு பலன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார், லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிதானமாக சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பண வரவும் லாபமும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை சுக்கிரன் கொடுப்பது அருமைங்க. இதனால் எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா எது செய்தாலும் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, அதில் இருந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மன நிறைவு, நிம்மதி. அதை போல் அமைப்பை உங்களுக்கு உங்கள் சுக்கிரன் ராசிநாதன் கொடுப்பது ஒரு சிறந்த அமைப்புங்க. சிலருக்கு யோசிப்பாங்க, என்ன பணம் வருது வருதுன்றாங்க, எப்படிங்க வரும்னு. அதுதாங்க இறைவன் உங்களுக்கு எந்த விதத்திலிருந்து எப்படியெல்லாம் வரணுன்ற அமைப்பை ஏற்கனவே அவர் திட்டமிடலாம் வச்சாச்சு. அது கரெக்டாக நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் செயல்பாடுகள் இருந்தால் அத்தனையும் நன்மையாக மாறும். சிலருக்கு ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுட்டு அதில் ஒன்றுமே இல்லைன்னு மறந்து கூட போயிருப்பீங்க. அதில் இருந்தெல்லாம் உங்களுக்கு பண வரவு இருக்கும் பொழுது தான் புதுசாக தெரியும், எப்பயோ போட்டு வச்சுதுங்க, நான் நினச்சி கூட பார்க்கலங்க, என் கைக்கு வந்துடுச்சுங்க அப்படின்வாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி இடத்தை வந்து கிரக பலன்கள் நமக்கு நல்ல பலனாக அமையும் பொழுது இறைவன் செயலால் எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பாக அது மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக இருப்பதனால் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்ம யோசித்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களையும் காட்டிலும் உங்கள் ராசிநாதனாக இருப்பவரே நமக்கு சப்போர்ட் பண்ணும். முதல்ல வந்து எந்த ராசியாக இருந்தாலும் ராசிநாதன் சப்போர்ட் இருந்தால் நம்ம பலம். அதே போல் சூரியன் சப்போர்ட் வேணும், அதுக்கு அடுத்தது குரு, அதுக்கு அடுத்தது சனி. இந்த நான்கு கிரகங்களும் நமக்கு எப்படிப்பட்ட பொருளாதார மாற்றமாக இருந்தாலும் சரி, எதை மாதிரி அமைப்பில் இருந்தாலும் சரி, அது கரெக்டாக இருக்குன்னா மற்ற கிரகங்களும் அதற்கு சேர்ந்தாற் போல் வந்துடும். இதுதான். ஆனால் நமக்கு தெரியறதில்ல, நாம் ஏதோ அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு நம்ம போயிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் பலமாக இருக்கார், சுக்கிரனும் பலமாக இருக்கார், குருவும் பலமாக இருக்கார். அப்போ உங்களுக்கு இது நாள் வரையிலும் இருந்து வந்த பல தடைகள் நீங்கக்கூடிய காலம்னு உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிய ஆரம்பிக்கணும். இதுதான் வாழ்வாதாரத்தின் மாற்றங்கள். இது நாள் வரையில இருந்து வந்த மனநிலையெல்லாம் கூட மாறிடும். இப்போ தெளிவாகவும் புத்துணர்ச்சியுடனும் செயல்படக்கூடிய நேரமாக இருக்குதுங்க. ஒரு சிலர் வந்து அப்படியே அமைதியாகவே இருந்திருப்பீங்க. பிரச்சனை பிரச்சனைன்னும் பொழுது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பேசாமல் இருந்தவங்களாம் இப்போ அவங்களுக்குரிய நேரமாக மாற்றி அதற்கான சிந்தனைகளை தெளிவாக சிந்திச்சு எல்லா வேலையிலும் இயல்பாக செய்யக்கூடிய தருணம்லாம் இருக்குது. அதனால் இப்போ உங்களுக்கு நேரமாகப்பட்டது அற்புதமான நேரத்தை தாங்க கொடுக்குது. இதை நீங்கள் தெளிவாக புத்திசாலித்தனத்தோடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது உங்களுக்கு அற்புதமான காலம். அதே போல் பார்த்தீங்கன்னா வீ ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கிறார்.
இது வந்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குழந்தைங்களோட அரவணைப்பாக இருக்கலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தைகளால் நல்ல பேர் கிடைக்கும். இந்த குழந்தைய இவங்க நல்லா அருமையாக வளர்த்துருக்காங்கப்பா, அவங்க வீட்டில் அவங்க பிள்ளைங்களை அருமையாக வளர்த்துருக்காங்க, அந்த பேர்லாம் கிடைக்கும் பொழுது என்னதான் காசு பணம் இருக்குது இல்லை அது அடுத்தபட்சம், அந்த ஒரு நல்ல வார்த்தைகள் நல்ல எண்ணங்கள்லாம் வரும் பொழுது நமக்கு அது ஏற்படக்கூடிய சந்தோஷம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் விலை மதிப்பற்றதுங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடியதாக ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. துலாம் ராசி ஒரு அற்புதமான ராசி தான். நீங்கள் இப்போ நினச்சி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ராசியில் ஏன்டா பிறந்தோன்னு பல பேர் வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இது ஒரு நல்ல காலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. எதுக்கும் வருத்தப்படாதீங்க. கொஞ்ச நேரம் அப்படி இருந்தாலும் மாறும் பொழுது நல்ல பலன்களாக கொடுத்துட்டு போகணும். தைரியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேது. கேது பகவான் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்காரு. இருந்தாலும் கடன் வந்து கொஞ்சம் சேரக்கூடிய அமைப்பு வருதுங்க. ஏற்கனவே பழைய கடனே எக்கச்சக்கமாக இருக்குது, இதில் வேற புதுசாக கடன் வருமா, என்னங்க பண்ணுறது நான் அப்படின்னா, ஆமாம், அதுக்கு விரயமாகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பண விரயம் ஆகும், அதையும் மீறி உங்களையும் மீறி ஆகுதுனாலும் சில கண்ட்ரோலாக நம்ம பண்ணும்பொழுது குறிப்பிட்ட அளவு மட்டும் நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், பெரிய அளவுக்கு போகாது. அதனால் யோசித்து சிந்தித்து அந்த பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பொருளாதார விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே போல் வீட்டெல்லாம் கரெக்டாக மூடி இருக்கமா திறந்துருக்கான்லாம் பார்க்கணும். திறந்து போ போட்டுட்டு போகிற மாதிரி ஏதாவது தெரியாமல் விட்டுட்டு போகிற மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் பாதகங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கண்ணும் கருத்துமா இருங்க. வீட்டை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கையில் இருக்க பண விஷயம் கரெக்டாக இருக்கணும். பேங்க் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது. முதல்ல நான் நான் ஏற்றுக்கிறேங்க, அவர் கொடுப்பாருங்க, நீங்கள் அவருக்கு கொடுங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை மாற்றிடும். அதனால் அதே போல் பண விஷயத்தில் குடுக்கல் வாங்கல் விஷயம் எதுவாக இருந்தாலும் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி, சில அதிகப்படியான வட்டிக்கு காசு வாங்குறது அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு இப்போ வந்து சூழ்நிலை சரியில்லாமல் பிரச்சனை ஏற்படக்கூடியதாக மாற்றிடும். பகை வளரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். அப்புறம் பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா சின்னதாக இருக்க மாதிரி இருந்தாலும் அது நாளடைவில் பெரிய மன வருத்தமாகவும் மன கஷ்டமாகவும் ஆகிடும். பல வருஷம் நட்பெல்லாம் கூட பிரியறதுக்கு பணம் பிரச்சனையாயிடும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களால் என்ன முடியுமோ அதை தான் செய்யணும். எல்லாமே முடியும்னு நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க. அது உங்களுடைய வாழ்வாதாரத்தை பிரச்சனைக்குரியதாக மாற்றிடும். ஒன்றும் வேண்டாங்க, இதுக்கு விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல அமைப்பை தருதுங்க. வேற ஒன்றும் இல்லை, எல்லா கிரகங்களையும் நல்லா தான் இருக்குது, தப்பு இல்லை. கேது இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடை சிறப்பாக பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் எந்த காரியம் செய்ய போனாலும் விநாயகரை மனதார நினைத்துட்டு விநாயகர் கோவில் பக்கத்தில் இருந்தால் போயிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலைகளை தொடங்குங்க. எந்தவித தடங்களும் இல்லாமல் முழுமையாக அதிலிருந்து நம்ம நல்ல தீர்வுகளை கண்டு கண்டுட்டு வரலாம். இறைவன் அனுகிரகத்தால் எல்லா மாற்றங்களும் ஏற்படக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது. இதை நீங்கள் கொஞ்சம் சரியாக அமைச்சிக்கிறது உங்கள் தெளிவு கரெக்டாக இருந்துச்சுன்னா இது அற்புதமான காலம்தாங்க.